அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரிஹரசுதன் பேசுகிறேன். Hari T N twenty three vlogs சேனலை முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து ஆன்மீக தகவல்களும் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, பாலமதியிலேருந்து திமிரி நோக்கி போயிட்டுருக்கோம். சுமார் வேலூர்லேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் வந்து பாலமதி இருக்குது. பாலமதியிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டரில் வந்து திமிரி இருக்குது. வேலூர்லேருந்து ஆற்காடு வந்து ஆற்காடுலேருந்து ஆறு கிலோமீட்டர்லேருந்து திமிரி இருக்குது. நம்ம திமிரி மெயின் ரோட்லேருந்து பேருந்து நிலையத்துக்கு முன்கூட்டியே ஒரு லெஃப்ட் சைடில் வந்து ஒரு ஆர்ச் உள்ளே போனோம்னா ஒரு அற்புதமான ஒரு லிங்கத்தை நம்ம தரிசனம் பண்ண வந்திருக்கிறோம். இது வந்து முழுக்க முழுக்க மூலிகையாலான பாஷாண லிங்கம். சுமார் ஒரு நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆலயத்தை வந்து நான் தரிசனம் பண்ணியிருக்கிறேன். அப்போது வந்து நான் நினச்சி கூட பார்க்கல, நம்ம ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி திரும்ப இந்த ஆலயத்தை வந்து நாம் மக்களுக்காக தொகுத்து வழங்க வரப்போகிறோன்னுட்டு. பத்து வருஷத்துக்கு அப்புறம் வந்து கூட அந்த இடங்களை வழிங்களை கரெக்டாக அடையாளம் கண்டுபிடிச்சி சரியான நேரத்தை அந்த இடத்துக்கு போய் நான் அடைஞ்சேன். வேலூர்லேருந்து நம்ம இந்த இடத்துக்கு வர்றதுக்கு சுமார் நமக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரம் பிரயாண நேரமே வந்ததாச்சுங்க. ஆலயத்தை வந்து இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்க்குறோன்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடும் அதிகமாக இருந்தது. பைக்கில் வரவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் இறங்கி நீங்கள் நடந்து வர்றதுக்கு கொஞ்சம் தூரம் நடக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ நாம் பார்த்துட்ருக்கிற இந்த வீதியோட கடைசியில் தான் வந்து நாம் பார்க்க வந்திருக்கிற பாஷாண லிங்கத்தோட ஆலயம் வந்து இங்கே தான் இருக்குது. நேர் எதிரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முதல்ல வந்து ஒரு பெருமாள் கோவில் இருக்குது. அந்த பெருமாள் கோவிலை நாம் வந்து கடந்து போன பிறகு கடைசியாக வந்து நாம் தேடி வந்த பாஷாண லிங்க ஆலயம் வந்து இருக்குது. நம்ம நுழையும் போதே நம்மளை வந்து சிவன் வந்து பிரம்மாண்டமாக நமக்கு ஒரு வரப்பு வரவேற்பு கொடுக்குறாரு. பாஷாண லிங்கம்னு இங்கே போட்டிருக்க வழி வந்து நம்ம எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி வந்து இப்போ நம்ம பார்க்க சொல்ல நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஆனால் நான் வந்த நேரம் வந்து கொஞ்சம் தாமதமாக வந்ததால் அந்த ஆலயத்தோட நிர்வாகி வந்து என்னை தானே நீங்கள் தரிசனம் பண்ண முடியாது, அதனால் நீங்கள் அடுத்த நாள் வாங்க அப்படின்னு அவர் எனக்கு வந்து தகவல் கொடுத்தாரு. அருள்மிகு சோமநாத பாஷாண லிங்கேஸ்வரர் ஆலயம்.
சரி, நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம், வெளியே இருக்கிற அவுட்டோர் ஷூட் மட்டும் நம்ம பண்ணிடலான்னு சொல்லிட்டு அந்த குளம், அந்த சிவன் இவரெல்லாம் எடுத்துகிட்டு ஆலயத்தோட முன்பகுதியை எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். திரும்ப மறுநாள் அதே நேரத்துக்கு வந்து ரீச் ஆகிட்டேன் கரெக்டாக. அப்போ வந்து நீங்கள் வந்து எடுத்துங்க அப்படி சொன்னாங்க. கணபதி தரிசனம் பண்ணுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முருகரை வந்து இப்போ நம்ம தரிசனம் பண்ணுறோம். ஆலயத்தில் இருக்கிறவங்க எனக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. ஆலயத்தோட உள் பிரகாரத்துக்கு நம்ம இப்போது உள்ளே கடந்து போகிறோம். உள்ளே போயிட்டு இடது புறத்தில் திரும்பணுன்னா ஆலயத்தோட ஸ்தல விருட்சம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முனிவர் வந்து ஒரு சித்தர் உட்காந்துருக்கிற மாதிரி, உள்ளே நுழையும் போது நிஜமாகவே யாரோ உட்காந்துருக்காங்கன்னு நினச்சேன். அப்புறம் தான் பார்த்தா தெரியுது அது வந்து ஒரு சிலைன்னுட்டு. அப்படியே நம்ம இடதுபுறம் மூலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம இந்த அம்பாள் பார்க்கலாம். வாராகி, வைஷ்ணவி இந்த மாதிரி வந்து தெய்வங்கள்லாம் இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் அங்கே வரும்போது இதெல்லாம் வந்து இல்லை, பல மாற்றங்கள் செஞ்சுருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நான் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த லிங்கத்தை பூமியிலேருந்து வெளியெடுத்து பூஜை பண்ணிகிட்டு இருக்கிற அவர் ஐயா இருந்தார். ஆனால் அவர் வந்து இப்போ இல்லை. இப்போ வந்து நமக்கு வந்து நாகர் மேடையை பார்க்குறோம். இப்போது வந்து நமக்கு முழு தகவல் வந்து ஆலயோட ஆலயத்தோட அர்ச்சகர் திரு வெங்கடாச்சலம் அவர் தான் நமக்கு எல்லா தகவலையும் கொடுக்க போகிறாரு. ஆலயத்தோட ஸ்தல விருட்சத்தை பாருங்கள். ஆலமரமும் வேப்ப மரம், அரச மரமும் வேப்ப மரமும் ஒன்றா இருக்குது. இப்போ வந்து நம்ம தான் தட்சிணாமூர்த்தியை பார்த்துட்ருக்கோம். அப்புறம் துர்க்கை அம்பாள் பார்க்குறோம். இது நேராக இருக்கிற இடம்தான் வந்து அவர் ஐயா ஓட சமாதி. இவர் வந்து இயற்கை மரணம் தான் அடைஞ்சிருக்காரு. அதனால் அவர் வந்து நேர் மூலஸ்தானத்துக்கு நேராக வந்து இவரை வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க. அவரோட உருவம் தான் இது. இவர் தான் இந்த ஆலயம் உருவாகிறதுக்கான இவர் தான் முழு காரணம் இவர் தான். முதல்ல நம்ம வெளிப்பிரகாரத்தை பார்க்கும்போது இவரை தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆலயத்தோட அனைத்து சுற்றி இருக்கிற எல்லா பகுதியிலும் வந்து அழகான ஒரு மரங்க நிழலோட தோட்டத்தை பார்க்கலாம். இவர் ஐயா வந்து நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நேரில் பேசியிருக்கிறேன் பார்த்து. அப்போ வந்து கோயிலோட கட்டமைப்பு வந்து அப்போ தான் தொடங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து அவர் அவர் இல்லைன்றது நான் இங்கே வந்த பிறகு தான் எனக்கு தெரிய வந்தது. வாங்க இப்போ நம்ம ஆலயத்துக்குள்ளே போகலாம்.
ஆலயத்தோட மேலே பார்த்திங்கன்னா சிவன் பார்வதி வந்து நந்தி மேலே உட்கார்ந்துருக்குறாங்க. ஆலயத்துக்கு உள் பகுதியில் இடதுபுறத்தில் நம்ம இந்த சாமிங்களெல்லாம் நம்ம பார்க்கலாம். அடுத்து சிவன் பார்வதி உற்சவர், இவங்க தான் வந்து வெளியே சுற்றி வர்றது எல்லாமே வந்து இந்த உற்சவரை வச்சு தான் செய்கிறாங்க. ஒரு ஐயாவோட தோற்றத்தை பார்க்கலாம். இவர் தான் வந்து இந்த லிங்கத்தை வெளியெடுத்து பூஜை பண்ணி நமக்கு இந்த அளவுக்கு ஆலயத்தை நிர்வகித்து இருந்திருக்காரு. நந்தி வந்து மூலஸ்தானத்துக்கு நேராக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது நடராஜர். அற்புதமான இந்த நடராஜர் சிலை வந்து பார்த்திங்கன்னா மூலஸ்தானத்துக்கு வலதுபுறத்தில் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா அம்பாளோட இது கிரகம், அருள்மிகு சந்திரகலா சோமநாயகி அம்பாள் வந்து நம்ம தரிசனம் பண்ணுறோம். இந்த விக்கிரகங்கள்லாம் வந்து இப்போ தான் பண்ணியிருக்காங்க சில வருஷத்துக்கு முன்னாடி. நான் முதல் முதல்ல பார்க்க வரும்போது இந்த விக்கிரகங்கள்லாம் இல்லை. ஆனால் உற்சவரோட தரிசனம் வந்து எனக்கு ஏற்கனவே வந்து பல வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு கிடச்சிருக்கு. இந்த உற்சவர் பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கும்போது நேர்லேயே பார்க்குற மாதிரி இருக்குது. இப்போ இதுதான் வந்து நம்ம மூலஸ்தான பிரகாரத்தை பார்க்குறோம். எல்லோரும் தரிசனம் பண்ணிக்கோங்க. பாஷாண லிங்கேஸ்வரர், பாஷாண லிங்கம், முழுக்க முழுக்க மூலிகையாலான பாஷாண லிங்கம். இந்த லிங்கத்தை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பௌர்ணமியும் பகல் பதினோரு மணிக்கு மேலே வெளியே எடுத்து எட்டு வகையான அபிஷேகத்தை பண்ணுறாங்க. அந்த அபிஷேக தண்ணியை வந்து ஜனங்களோட தீர்த்தமாக அவங்களுக்கு ஜனங்களுக்கு கொடுக்குறாங்க, வர மக்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த தீர்த்தத்தை நம்ம எடுத்துக்கிறதால பலவிதமான நோய்கள் வந்து குணமாகுது. திரும்ப ஒரு முறை நம்ம வந்து தரிசனம் பண்ணுறோம். நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க. பாஷாண லிங்கம், அரிய வகை லிங்கம். நம்ம இப்போது நந்தி பகவானோட அவரோட மைய பகுதியிலேருந்து நம்ம தரிசனம் பண்ணுறோம். ஆலயத்தை வந்து ஒரு முறையாவது கண்டிப்பாக நம்ம அதை பார்க்கறதுக்கு நம்ம நல்ல நேரம் இருந்தால் தான் இந்த நமக்கு தரிசனமே கிடைக்கும். இந்த அற்புதமான வேலைப்பாடுகளோடு நம்ம அந்த மூலஸ்தானத்தை நமக்கு ஐயா அர்ச்சகர், ஆலய அர்ச்சகர் வெங்கடாச்சலம் நமக்கு அனுமதி கொடுத்தாரு.
வல்வினை போம் வண்ண வைத்திருக்கும் தொல்லை போம் துயர்ந்தீர்க்கும் நல் நல்மர வீற்றிருக்கும் கங்கும் கணபதியே போற்றி, முகிஷ வாகனா போற்றி, ஆனமுகத்தனே போற்றி, அருகம்புல் பிரியனே போற்றி, பானவைத்தனே போற்றி போற்றி.
இப்போ மே மேற்கொண்டு நமக்கு தகவலை இந்த தலத்தோட வரலாறு பற்றி ஒரு ஆலய குருக்கள் நமக்கு சொல்ல தயாராக இருக்கார்.
ஐயா லிங்க கொஸ்டின்
ஆ, இது திருத்தலத்தோட பேர் எங்கே இருக்குது சொல்லுங்க.
சந்திர சந்திரகலா சோமநாயகியாகிய உடனுரை சந்திரசேகர சோமநாத ஈஸ்வர் பாஷாணலிங்கேஸ்வர்.
லிங்கம் இதோட அதிசயம் என்னங்க?
இது இவருடைய வரலாறு வந்துங்க ஐயா, நம்ம தமிழ்நாட்டில் வந்து விஜயநகர சாம்ராஜ்யத்துடைய கடைசி மன்னர் வேலூர் கோட்டையை திம்மரெட்டி பொம்மரெட்டின்றவங்க ஆட்சி பண்ணாங்க ஐயா.
ஆமாங்க, ஆமாங்க.
அவங்களுக்கு கீழே சதாசிவராயன் மன்னன்றவர் திமிரி கோட்டையை அரசவை பண்ணுறாருங்க. அரசவை பண்ணும்போது இப்போ வந்து அப்போ வந்து மர்மமான முறையில் நோயோட பேர் தெரியாமல் வீதிக்கு ரெண்டு பேர் மர்மமான முறையில் மரணம் இருந்தாங்க. அப்போ அந்த சதாசிவராயன் மன்னன் என்ன பண்ணார், என்ன இது நம்ம ஆட்சியில் மர்மமான முறையில் மக்கள்லாம் மறை மரணம் முறாங்களே, அந்த மரணத்துக்கு எதனா ஒரு வழி கண்டுபிடிக்கணுமே அப்படின்ட்டு தன்னுடைய அரசவை கூட்டுறாருங்க. அரசவை கூட்டும்போது அரசவையில் கோரிக்கை வைக்கிறாருங்க. கோரிக்கை வைக்கும்போது நம்மளுடைய என்னுடைய ஆட்சியில் வந்து மக்கள் வந்து மர்மமான முறையில் வீதிக்கு ரெண்டு பேர் மூணு பேர் டெய்லி மரணம் விட்றாங்க, நோயோட பேரே தெரியல. திமிரியில் மர்மமான முறையில் வீதிக்கு ரெண்டு பேர் மரணம் இருந்தாங்க. அப்போ மன்னர் கவலை விட்டுறாரு, என்ன இது நம்மள ஆட்சியில் இந்த மாதிரி டெய்லி வந்து மர்மமான முறையில் நோயுற்று மரணம் பண்ணுறாங்களே, அதுக்கு அதாவது வந்து இப்போ வந்து நம்ம வந்து இப்போ உள்ள வந்த நோய்களுக்கெல்லாம் வந்து கபசுரம் கொடுத்தோம், நிலவேம்பு கசாயம் கொடுத்தோம். அப்போ வந்து மன்னர் என்ன பண்ணார், அரசவை கூட்டி இந்த மாதிரி ஏன் என்னுடைய ஆட்சியில் இந்த மாதிரிலாம் நடக்குது, இதுக்கு எதனா ஒரு மூலிகையில் சார் தே ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு அரசவையில் கூட்டார். அந்த அரசவையில் அரசு வைத்தியர் கன்னிகா பரமேஸ்வரன் அரசு வைத்தியர் என்ன பண்ணுறாரு, மன்னா நீங்கள் சொன்ன கருத்து நல்ல கருத்து தான், அதே ஒரு இறைவடிமாக்கி கொடுத்தோம்னாக்கா மக்களுக்கு பிணியெல்லாம் தீர்த்து சுபிட்சமாக வாழ்வாங்க அப்படின்னு அந்த கன்னிகா பரமேஸ்வரன் அரசர்கிட்ட சொல்கிறாருங்க. சொல்லும்போது மன்னர் என்ன பண்ணுறாரு, சரி கன்னிகா பரமேஸ்வரா, சரி உமது பணியை தொடரும், இது என்னுடைய கட்டளை அப்படின்ட்டு ம அந்த அரச வைத்தியர் என்ன பண்ணுறாரு, அரசருடைய கட்டளை ஏற்றுக்கொண்டு கடும் தவெல்லாம் இருக்கிறாருங்க. தவத்தில் இருந்து தோத்தரிச்ச மூலிகைங்க விஷத்துங்களுடைய ஜத்துங்களோட எல்லாம் எடுத்து எல்லாம் விஷமுறிவு பண்ணி தன்வந்திரி ஃபார்முலாவில் செஞ்சாருங்க. தன்வந்திரி ஃபார்முலாவில் செய்யப்பட்ட லிங்கம் வந்து வரவையில் பார்த்துருப்பீங்க. சோமநாதர் தன்வந்திரி அம்பாள் சோமநாதர் ஆலயத்தில் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தைத்திங்களில் நம்ம சிருங்கேரி மடத்தினுடைய பன்னெண்டாவது மடாதிபதி வந்து பிரதிஷ்டை பண்ணிட்டு போனாருங்க. பிரதிஷ்டை பண்ணிட்டு போகும்போது ஐயன் மேலே அதுக்கப்புறம் வழிஞ்சு அபிஷேகம் பண்ணி வர தீர்த்தத்தை ஜனங்களுக்கு கொடுக்கும்போது அதில் வாங்கி பருகிட்டு இருந்த ஜனங்கள் அத்தனை பேரும் நோய் நொடி இல்லாமல் சுபிட்சமாக வாயிறாங்க ஜனங்கள்.
லிங்கம் சு- சுயம்புங்களா லிங்கம்?
வாயிட்டும்போது சு சுபிட்சமாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது மன்னருக்கு ஒரே பூரிப்பு, பரவாயில்ல நம்ம இந்த ஈசனுடைய தீர்த்தத்தினால வந்து நம்மளுக்கு ஜனங்க நோய் இல்லாமல் நல்லவராகிறாங்க. அப்போ என்ன பண்ணாருங்க, மன்னருக்கு முப்பு வயது முப்பது காரணமாக மரணமுன்றாருங்க. மரணமுற்ற பிறகு அது செஞ்ச கன்னிகா பரமேஸ்வரன் அரசு வைத்தியர் என்ன பண்ணார், அவரே பராமரிச்சுட்டு வராருங்க ஆலயத்தில். லிங்கத்தை லிங்கத்தை ஆலயத்தை பராமரிச்சுட்டு வரும்போது இடையில வந்து படையெடுப்பு, இப்போ ஆட்சி மாற்றம் ஏற்படலைங்களா இப்போ இந்த இதில், அதேமாதிரி அப்போ வந்து ஆற்காட் நவாபுடைய படையெடுப்பால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அப்போ வந்து நம்ம வேலூர் கோட்டையும் திமிரி கோட்டையும் ஆற்காட் நவாப்புக்கிட்ட அகப்பட்டு விட்டது. அப்போ என்ன பண்ணாங்க முகலாயர்கள், நம்ம இந்துக்களுடைய புராண சின்னங்களை அழிக்க ஆரம்பித்தாங்க. ஒன்று இந்துக்கள் கோயில்களோட விலை மதிப்பேற்ற பொருட்களெல்லாம் கொள்ளடிச்சிட்டு போனாங்க. அப்போ என்ன பண்ணார் இந்த கன்னிகா பரமேஸ்வரன் ரொம்ப வருத்தப்பட்டார். என்ன இது, இவ்வளோ நாளாக நம்ம அரும்பாடுபட்டு செஞ்ச லிங்கம் வந்து இந்த முகலாய மன்னர்கிட்ட அகப்பட்டு விட்டாக்கா சின்ன பண்ணமாயிடுமே, இது எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு என்ன பண்ணார். சரி, இவர் எங்கே வச்சாலும் வந்து குளுமையில் இருக்கணும். ஏன்னு கேட்டால் இவர் வந்து திமிரி பிரதான திமிரின்றதுனால தீ தீன்றதுனால இந்த தீன்ற பாஷணம் பிரதானமானது இவருக்கு. அதனால் இவர் எப்பவுமே ஜலத்துக்குள்ளே தான் இருப்பார். ஜல வெளியேற்றி வச்சாக்கா புகையின் தன்மை உண்டு. அதனால் இவர் வந்து பூமிகளை எங்கே ஒழுகி வச்சாலும் குளுமையாக இருக்கணும் அப்படின்னு என்ன பண்ணார், அப்பயே இயற்கை வேதியியலில் கண்டுபிடிச்சாருங்க. குளுமை உள்ள பொருள் எதுன்னு கண்டுபிடிச்சாருங்க. கண்டுபிடிச்சி தேன் மெழுகு தேன் மெழுகு அவர் மேலே ஒரு கோட்டிங் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே மால் பசை, அதுக்கு மேலே சுண்ணாம்பு கலவை, இது மூணு கோட்டிங் கொடுத்துட்டு ஆமை ஓடு எடுத்தாருங்க. எக்காலத்துக்கு கடா வண்ணம் இருக்கணும் இவர் எங்கே புதைச்சி வச்சாலும் அப்படின்னும் போது ஆமை ஓட்டுக்குள்ளே முக்கோணம் வடி வச்சாருங்க. ஏன் முக்கோணம் வடி வச்சாருங்கனாக்கா, பழைய காலத்து வீடுங்கள்லாம் மாடம் வந்து முக்கோணத்தில் தான் இருக்கும். அதே மாதிரி ஆலயத்துங்களாம் கூட மாடம் வந்து முக்கோணம் இருக்கும். அந்த கூர்மைக்கு தான் அண்டை விளைக்கிற சக்தி இழுக்கும் தன்மை உண்டு. அதனால் முக்கோணம் வடிவமாக வச்சு ஆலயத்துக்கு கீழே குளம் ஒன்று இருக்குங்க. அந்த குளத்துக்குள்ள ஈசானிய மூலியம் ஒரு குளம். அந்த குளத்தில் முப்பத்தி ரெண்டு அடி ஆழம். அந்த ஆழத்துக்குள்ளே ஐயனை புதைச்சி மண் மூடிட்டு அவர் இருந்த இடத்துல கல்லுலிங்கம் பிரதிஷ்டை பண்ணிட்டாருங்க. கல்லுலிங்கம் பிரதிஷ்டை பண்ணிட்டு என்ன பண்ணார் உடனே, சரி நம்ம இங்கே இருந்தால் முகலாய மன்னர்கள் நம்மளை கைது பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மை கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடத்த விட்டு போயிடலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணாருங்க. இவருடைய மகாபலிபுரம் மையமாக கொண்ட பல்லவர்கள் ஆண்ட மன்னர் ஆண்டாங்க இல்லைங்களா, செங்கல்பட்டு இதில் அந்த எல்லைக்கு உட்பட்ட காஞ்சிபுரமாக போயிட்டாக்கா நம்மளை பிடிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு இவர் போயிட்டே இருக்காருங்க. இவர் கிளம்பி போயிட்டுன்னு ரெண்டு ஒரு நாளில் வந்து முகலாய மன்னர் ஆற்காட்டு நவாப்பும் சிப்பாய்ங்களாம் வராங்க. வந்து பார்க்கும்போது பாஷாண லிங்கம் இல்லைங்க. பாஷாண லிங்கம் இல்லாத போது கல்லு லிங்கம் தான் பிரதிஷ்டை பண்ணிருக்கு. உள்ளே சுற்றி விட்டுற எல்லாருங்களும் கேட்கும்போது எங்கே இங்கே இருந்த பாஷாண லிங்கம் அப்படின்னு கேட்கும்போது இல்லைங்க தெரிலிங்க, எனக்கு தெரில உனக்கு தெரிலன்றாங்க. சரி இது யாருக்குமே தெரிலன்னும் போது இது செஞ்சு தான் எங்கன்னா ஒழிக்க வச்சுக்கணும். அப்போ அந்த செஞ்ச கன்னிகா பரமேஸ்வரன் எங்கே இருக்கிறான் பாரு, அவங்கள பிடிங்க அப்படின்றாங்க. அப்படின்னும் போது இக்காலத்தில் வந்து ஒரு குற்றத்தை கண்டுபிடித்துனா ஒரு குற்றவாளியை கண்டுபிடிக்கிறனாலும் யாருங்களா போலீஸு போலீஸ் செய்ய சிபிஐ சிஐடி இப்படின்னு பண்ணுறோம். மன்னர் காலத்தில் வந்து ஒற்றர் ஒற்றர் மூலிமா அந்த ஒற்றர்கள் கட்டுறாரு ஆற்காட்டு நவாப்பு, அந்த கன்னிகா பரமேஸ்வரன் எங்கே இருந்தாலும் கைது பண்ணி கொண்டு வாருங்கள்னு. இது சரி என்ன பண்ணுங்க, ம ஒற்றர்கள் நாலா திசையும் போயிட்டு தேடிட்டே இருக்கும்போது இவர் அந்த காஞ்சிபுரம் எல்லையை கடக்கிறதுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவு இருக்கும்போது இந்த முகலாயருடைய ஒற்றர்கள் வந்து அவரை கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ணிவிட்டு நம்ம இங்கேருந்து திமிரி அடுத்த ஆனைமல்லூர், இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டருங்க. அந்த ஆனைமல்லூரில் ரேணுகாம்பாள் ஆலயம் ஆலயம் மிக பழமை வாய்ந்த ஆலயங்க ரேணுகாம்பாள் ஆலயம். அவ ஆலயத்தை கோபுரத்து மு வாய்ப்படையை நிற்க வச்சு அந்த கன்னிகா பரமேஸ்வரர் கேட்குறாங்க, கன்னிகா பரமேஸ்வரா, அந்த பாஷாண லிங்கம் எங்கே ஒளிக்க வச்சிருக்கிற சொல்லு, உன்னை உயிரோடு விட்டுறோம், இல்லைன்னா உன்னை யானைக்கால மிதிக்கடிச்சு வதம் பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன பண்ணார், யோசனை பண்ணுறார் கன்னிகா பரமேஸ்வரன், நம்ம அவரை புதைக்க வச்சது நம்ம ஒரு ஆள் தான் தெரியும், இப்போ நம்ம சாவும் தருவாயில் இருக்கிறோம், இது உண்மை சொன்னாலும் அவனுங்க வதம் பண்ண போகிறானுங்க, பொய் சொன்னாலும் வதம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார் அவர். சரி இறைவா, அப்போ தான் சொல்கிறாரு, இறைவன் மேலே ஒரு பிரார்த்தனை வைக்கிறாரு கன்னிகா பரமேஸ்வரன், இறைவா அடியாருக்கு மறுபிறவி இருக்குமேயானால் என் கையால் எடுத்து வச்சு பிரதிஷ்டை பண்ணி மக்களுக்கு பயன்பெற பேரை செய்வேனே தவிர இப்போதைக்கு உயிரே போனாலும் இருக்கும் இடத்தை சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டாருங்க. அப்போ அந்த முகலாய மன்னர் என்ன பண்ணுறாருங்க, கன்னிகா பரமேஸ்வரா உனக்கு எந்த அளவுக்கு ஆணவம் திமுறா, உடனே மன்னர் நம்ம அந்த முகலாய சிப்பாய் ஆற்காட்டு நவாப்பு சிப்பாய்கள் கடலே போகிறாருங்க. அந்த மதம் கொண்ட யானையை கொண்டு வாருங்கள். அந்த யானை மன்னருடைய யானை தலைமை அங்கே தான், ஆனைமல்லூர் தான். அதனால் அந்த என்ன பண்ணார், அங்கே அந்த யானையை கொண்டு வந்து கீழே அவரை படுக்க வச்சு மதம் பிடிச்சி யானை குடிச்சி வதம் பண்ணிட்டாங்க. அதோடு முடிஞ்சு போச்சுங்க. முடிஞ்சிட்டு போட்டு அதுக்கப்புறம் காலை உருண்டு ஓடி போச்சுங்க. காலை உருண்டு ஓடி போதுங்க. அதே ஆனைமுள்ளூரில் நம்ம சுவாமி ஏ எஸ் ராதாகிருஷ்ணன் சுவாமிகள் பிறக்கிறாருங்க. பிறந்து வளர்ந்து அவர் பெரிய செல்வந்தர் குடும்பங்க. செல்வந்தர் குடும்பம், விவசாய குடும்பத்தில் சார்ந்தவர். பெரிய செல்வந்தர் குடும்பம் வந்து அங்கேயே இருந்து இங்கே திமிரியில் பொண்ணு எடுத்துட்டாருங்க. திமிரியில் பொண்ணு எடுத்துகிட்டு அவர் வந்து நாளடைவில் ஐயப்பன் பக்தர். அவர் தீவிர ஐயப்பன் பக்தர். ஐயப்பன் பக்தர் இருக்கும்போது நம்ம சுவாமிஜி ராதாகிருஷ்ண சுவாமிகள் வருஷம் வருஷம் ஐயப்பன் மாலை போட்டு பெரும்பாதை தான் போவார். அவர் சிறும்பாதையே போக மாட்டார். அப்படி இருக்கும்போது இங்கே வந்து ஐயப்பன் ஆலயம் கிடையாது, பெருமாள் கோயிலும் சிவ ஆலயம் தான் இருக்கும் அங்கே. அப்போ என்ன பண்ணாருங்க, நம்ம ஏன் ஐயப்பனுக்கு போயிட்டு பெருமாள் கோயில்லையும் சிவன் கோயிலையும் இரும்பு கட்டி இரும்பு கட்டிட்டு போனோம், ஏன் நம்ம ஒரு ஐயப்பன் கோயில் கட்டிட்டு போகக்கூடாதா, ஐயப்பன் கோயில் இரும்பு கட்டிட்டு போனோமே அப்படின்ட்டு பண்ணார். இவருக்குள்ளே ஒரு மனசுக்குள்ளே தோண்டிச்சிங்க. என்ன பண்ணார், அதுக்கப்புறம் அந்த பெருமாள் கோயில் பக்கத்துலேயே அங்கே ஒரு இடம் இருந்ததுங்க. இடம் கேட்டு அங்கே கட்ட போகிறாருங்க ஐயப்பன் கோயிலுக்கு. அவர் அது இதுக்கு முன்னே ஒரு ஒரு சின்ன ஷாட்டு, அவர் பம்பாவில் போயிட்டு மூழ்கி சபதத்துக்கிறாருங்க. இனி நான் வந்து ஐயப்பன் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணிட்டு தான் வந்து நான் வருவேன் அப்படின்னு சபதத்துட்டு வரும்போது வந்து இங்கே ஐயப்பன் கோயிலுக்கு நிர்மாணம் பண்ணுறதுக்கு இடம்லாம் நிர்மாணம் பண்ணிட்டு கட்டிகிட்டே வராருங்க. கட்டிகிட்டே வரும்போது எல்லாம் குறை குறையோட ஸ்டாப் ஆகி போச்சுங்க. பில்டிங் எல்லாமே கருவறை நின்று போச்சு, அது மட்டும் இது நின்று போச்சு, எல்லாமே காம்பவுண்டு காம்பவுண்டு எல்லாமே நின்று போச்சுங்க. பணம் இருக்குது அவர்கிட்ட, கோயில் பணமும் இருக்குது, அவரோட சொந்த பணமும் இருக்குது. எக்காரணம் என்னென்னோ ட்ரை பண்ணி பார்க்குறாரு ஐயா நம்ம சுவாமி ஏ எஸ் ராசம் சுவாமி அவர்கள். கட்ட முடியல. சரின்னோம்னா அவரோட நண்பர்கள் எல்லாருமே பெரிய செல்வந்தர்கள் தாங்க. அவர் அவங்களுக்கு ஐடியா கொடுக்குறாரு, சுவாமி வாங்க உங்கள் பேரில் போயிட்டு ஒரு ஓலைச்சுவடியில் போய் பார்க்கலாம், எதனா தடைகள் இருந்தாக்கா அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நம்ம கோயில் கட்டி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது சரின்ட்டு என்ன பண்ணுறாரு, இங்கிருந்து நம்ம வேலூரில் செண்பாக்கம் செண்பாக்கத்தில் ஜெயஹரின்றவர் கந்தநாடி ஜோதிடம் வாசிட்டுருந்தாருங்க. அங்கே போயிட்டு கேட்கும் போகிறாருங்க. அங்கே சாமியோட பேருக்கு கைரேகை வச்சு கேட்கும்போது அப்போ தாங்க வருதுங்க. எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. இப்போ முன்னாடி சொன்ன பார்த்தீங்கன்னா வரலாறு, விஜயநகர சாம்ராஜ்யத்தினுடைய கடைசி மன்னர் திம்ம வேலூர் கோட்டையாண்ட திம்மரெட்டி பொம்மரெட்டி, அவங்க கீழே ஆண்ட சிற்றரசர் அப்போ செய்யப்பட்டது. அந்த கன்னிகா பரமேஸ்வரர் நீதான்டா குளத்துக்குள்ளே லிங்கம் புதைச்சி வச்சுக்கிற, இது கடைசி பிறவி, இது உன் கையாலே நீ எடுக்கணும், சாவம் தருவாயில சபதத்து கொண்டாய். என்னன்னு அடியாருக்கு மறுபிறவி இருக்கமேனா என் கையாலே பிரதிஷ்டை பண்ணி மக்களுக்கு பயன்பெற மாரி செய்வேன் தவிர இப்போதைக்கு இருக்கும் இடத்தை சொல்ல மாட்டேன்னு சபதத்து கொண்டாய். அதனால் ஐயனை புதைச்சி வச்சு ஐநூற்றம்பது வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. இந்த இடைப்பட்ட காலத்தில் நீ எத்தனையோ பிறவி எடுத்து விட்டாய், இது கடைசி பிறவி உனக்கு, அதனால் நீ வச்ச பொருளை நீ தாண்டா எடுக்கணும் அப்படின்னு அந்த ஓலைச்சுவடியில் வருதுங்க. வந்தும்போது சரின்னு இவர் நம்ம சுவாமி ஏ எஸ் ராசகுன் சாமி சொல்கிறாரு, சுவாமி அவர் இருக்கிற இடம் எப்படி எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கும்போது, ஐயன் இருக்கும் இடம் வந்து பச்சை பசேல்னு இருக்கும் பாரு, அதை வட்டமிட்டு கொள், வட்டமிட்டு கொண்டு உனது பணியை தொடரும் அப்படின்னு வந்ததுங்க. சரின்னாருங்க. அது மட்டும் இன்னொன்று கேட்குறாருங்க. சொல்லும்போது ஐயன் அறுநூ ஐநூற்றம்பது வருஷமாக உள்ள நெருப்பு ஜோலியாக கொதிச்சிருக்கிறாரு, அதனால் அவரை நீ ஒவ்வொரு செல்லாக பிரிக்கும் போது அந்த வெப்பம் வந்து உன்னை தாக்கும், தாக்கிச்சுன்னா உன்னுடைய உடலை தாங்காது. அதனால் குற்றாலத்தில் இருக்கிற செண்பகாதேவி கோயிலாண்ட புத்து இருக்குது, புத்துக்குள்ளே ஒரு கனி இருக்குது, கனிக்குள்ளே ஒரு மணி இருக்குது, அந்த மணியை எடுத்து வெள்ளி உலோகம் செஞ்சு கொண்டு அணிந்து கொண்டு நீ ஐயனுக்கு ஒவ்வொரு செல்லாக பிரிக்கும் போது அந்த வெப்பம் ஃபுல்லாக மணி உறிஞ்சிக்கும், உன் உடலுக்கு ஒன்றாகாதுன்னு சொல்கிறதுங்க. சரிங்க, இதுக்கு எப்போ போகலாம் அப்படின்போது மூணு பௌர்ணமி போயிட்டு வரணும். மூணு பௌர்ணமியில் ரெண்டு பௌர்ணமி போய் செண்பகாதேவி கோயிலில் செண்பகாம்பாலை தரிசனம் பண்ணிட்டு மூணாவது பௌர்ணமி வந்து பாத யாத்திரையாக போயிட்டு போயிட்டு வரணும் அப்படின்னாரு. சரி, நம்ம ரெண்டு பௌர்ணமி போயிட்டு வந்துட்டாருங்க ஐயா. போயிட்டு வந்துட்டு மூணாவது பௌர்ணமிக்கு போகிறாருங்க. போயிட்டு இருக்கும்போது அவராக கூட ஓலைச்சுவடி வாசித்தவர் கூட அவருடைய நண்பர்கள் எல்லாருமே போகிறாங்க. போயிட்டு இருக்கும்போது அங்கே கோயிலை ஆலயத்தாண்ட பௌர்ணமி போயிட்டாங்க. இப்போ வந்து முன்ன பின்ன இடத்துலேருந்து நம்ம எதனா ஒரு கை வச்சோம்னா சத்தம் போடுவாங்க இல்லைங்களா? அப்போ அந்த இடத்துல எங்கே அந்த புத்து இருக்குது, ஆனால் புத்துல எங்கே இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. ஒன்றாச்சுங்களா? அவர் மட்டும் எங்கே இருந்தாலும் அந்த இடத்துல கை வச்சா அந்த கோயில் நிர்வாகம் சத்தம் போடுவாங்க. அதனால் ஒருத்தர் என்ன பண்ணாருங்க, அப்போ அவங்களுக்குள்ளே கூட்டிட்டாருங்க. அந்த ஓலைச்சுவடி வாசித்து சொல்கிறாரு, ஐயா நம்ம ஓம் சக்தி ஓம் சக்தின்னு சொல்லி எலுமிச்சை மரத்து மேலே கற்பூரம் வச்சு கொளுத்தி சொல்லுவோங்க. அந்த கற்பூர துண்டு வெடித்து எங்கே விழுதோ அந்த இடம் மார்க் பண்ணிக்கலாம் அப்படின்னு. சரிங்க சந்தோஷங்கட்டார். அதே மாதிரி பட்டாபி சார்னு ஒருத்தர் இருக்கிறாருங்க. அவர் என்ன பண்ணார், அவர் தியானத்தெல்லாம் நல்லா கொஞ்சம் கை தேர்ந்தவருங்க. அவரை சொல்லிட்டாங்க, நீங்கள் போய் தியானம் பண்ணுங்கள், தியானத்தில் தோத்தச்சு எதனா சொல்லுங்க அப்படின்னு. சரின்னு அவர் கொஞ்சம் தொலை அமிச்சிட்டாருங்க. தொலை அமிச்சிட்டு இங்கே என்ன பண்ணாங்க, ஓலைச்சுவடி வாசித்தவர் சுவாமி நம்ம சா ராதாகிருஷ்ண சுவாமிகள், அவர் கூட இருந்த நண்பர்கள் அனைவருமே கற்பூரம் ஏற்றி எலுமிச்சை மரத்து மேலே ஓம் சக்தி ஓம் சக்தின்னு சொல்லும்போது முதல் கற்பூரம் எரிஞ்சு போச்சுங்க. ரெண்டாவது கற்பூரம் கொளுத்தி சொல்லிகிட்டே இருக்கும்போது டப்புன்னு வெடிச்சு புத்து மேலே ஒரு துண்டு விழுந்ததுங்க. அந்த இடம் வந்து அங்கே தியானம் பண்ணுறதுக்கு தெரியாத அளவுக்கு மார்க் பண்ணிட்டாங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆச்சுங்க, அவர் தியானத்தை கழிச்சிட்டு வராருங்க. அப்போ அவர்கிட்ட கேட்குறாங்க, சுவாமி உங்களுக்கு என்ன தோத்துச்சு தியானத்தில் அப்படின்போது, ஐயா ஒரு நாகப்பாம்பு வந்து ஒரு கனியை கக்கி வச்சுட்டு போகுது இந்த புத்துல அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது சரிங்க அந்த எந்த இடங்க சொல்லுங்கள் நீங்கள் அப்படின்னும் போது அவர் என்ன பண்ணுறாருங்க, பட்டுன்னு ஒரு குச்சி எடுத்தார், சர்றன்னு மார்க் பண்ணாருங்க. அவர் மார்க் பண்ண இடமும் ஏற்கனவே அந்த மார்க் பண்ண இடமும் வந்து ரெண்டும் ஒரே இடம். சரி இதுக்கு மேலே நம்மளுக்கு ஐயனை கரெக்டாகி போச்சு. இப்போ வந்து அந்த புத்துக்குள்ள கனி எங்கே இருக்குது, எத்தனை அடி ஆழத்தில் இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. சரி அப்படியே இருந்தாலும் போய் அதை எடுக்கவே முடியாது. அப்போ நான் அப்படியே போயிது வர வர ஜனங்க பக்தர் கூட்டம் அதிகமாகி போச்சுங்க. சரி இது எப்படி என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரிய, சாமி ரொம்ப குழப்பத்தில் இருந்தாருங்க. அப்போ அதுக்கப்புறம் சாயந்தரம் ஆறு மணி ஆகும்னு எல்லாரும் போயிட்டே இருந்தாங்க. முழு நிலவு வந்ததுங்களாம். முழு நிலவு வந்தது. அதுக்கப்புறம் ஒருத்தர் இல்லைங்களா, இவங்க போன நண்பர்கள் எல்லோரும் வரும்போது கோயில் நிர்வாகம் கோயில் பூட்டிட்டு போயிட்டாங்க. மேகக்கூட்டங்கள் எங்கே இருந்து வந்ததுன்னு தெரியலங்களாம். நம்ம சாமிஜி சா ராதாகிருஷ்ணன் சொல்லுவாருங்க, மேகக்கூட்டங்கள் எங்கேருந்து தெரில, அந்த அளவுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் அடி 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 அடின்னு அடித்து மழை பேஞ்சி போயிடுச்சு. அதுக்கப்புறம் தன்னால் மேகக்கூட்டங்கள் எல்லாம் விலகி போயிட்டு அவர் மட்டும் நிலவு வந்ததுங்க. அந்த நிலவில் நிலவு வெளிச்சத்தில் பார்க்கும்போது புத்து மேலே கனி அப்படியே அருமையாக பாதி தெரிஞ்சது. அந்த கனியை எடுத்துட்டு ஆலயத்தினும் கோபுரம் வாயோட முன்புறத்தில் அறிஞ்சு பார்க்கும்போது மூணு மணி, ரெண்டு வெள்ளை மணி, ஒரு சிகப்பு மணி. அதை எடுத்துகிட்டு வந்து ஐயனை வெள்ளி உலகம் செஞ்சு கொண்டு ஐயனை அந்த மேலே போடும்போது அவர் ஒவ்வொரு ஷெல்லாக பிரிச்சாருங்க. பிரிச்சுட்டு அந்த மோதிரம் தாங்க அந்த வெப்பத்தை தாக்கிச்சுங்க. அதை வந்து இது போயிடுச்சுங்க. மறுபடியும் இது அவரை வந்து வதம் பண்ண நாள் வந்து சொன்ன மாதிரி இது அப்புறமா நீங்கள் எடிட் பண்ணி போட்டுங்க. அதில் ஆ இது வந்து இவர் பூமியில் வச்சு இது வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலில் புதைச்சிது. ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒம்போதில் பிரதிஷ்டை பண்ணது, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் அதை எடுத்து ஐயன் வந்து முதல்ல அங்கேயே வச்சு பிரதிஷ்டை பண்ணிகிட்டே இருந்தாங்க. இவரை வந்து எப்பவுமே இவர் கூலிங்கிலே இருக்கணும். கூலிங்கிலே இருக்கிறதுனால தண்ணி அவர் மேலே இருக்கிறதுனால ஒரு கண்ணாடி பழையில வச்சு வச்சுருக்கிறாருங்க. இப்போ இவருக்கு வந்து மாதத்தில் வந்து எட்டு அபிஷேகம் பண்ணுறாங்க. எட்டு அபிஷேகம்னா மாதத்துக்கு நாள் தான் வெளியே வருவார் அவர். அந்த எந்த நாள் கேட்டாக்கா பௌர்ணமி நாள். பௌர்ணமியில் ஐயனை வெளியேற்றி வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. அபிஷேகம் பண்ணும்போது வந்து முதல்ல தேன் அபிஷேகம், ரெண்டாவது பஞ்சாமிர்தம், மூணாவது பால், நாலாவது விபூதி, அஞ்சாவது வந்து சந்தனம், ஆறாவது வந்து இளநீர், ஏழாவது வந்து கரும்பு ஜூஸு, எட்டாவது உத்ராட்சம். இத்தகம் ஐயனுக்கு அபிஷேகம் நடக்குங்க. இது வந்து குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் ஆகுங்க. அந்த ரெண்டு மணி நேரமும் ஐயன் வந்து வெளிதான் இருப்பாருங்க. அதுக்கப்புறம் அபிஷேகம் ஐயன் உள்ளே போயிடுவாருங்க. உள்ளே போயிட்டாருனாக்கா மறு பௌர்ணமி தான் வருவாருங்க. இதில் என்ன ஒன்று விசேஷம்னாக்கா, தேனிலும் தண்ணியிலும் தான் ஐயா எப்போதும் மருத்துவ குணம் இருக்கும். அபிஷேகம் பண்ண பாலில் வந்து நாலு மணி நேரம் மருத்துவ குணமும், அபிஷேகம் பண்ண இளநீரில் ஆறு மணி நேரம் மருத்துவ குணமும், அபிஷேகம் பண்ண சந்தனம் எட்டு மணி நேரமும் தான் மருத்துவ குணம் இருக்குங்க. இவ அனைத்தும் வந்து பாலும் சரிங்க, இளநீரும் சரிங்க, எல்லாமே ஐயன் பின்னாடி விநாயகர் ஆலயம் இருக்குது. அங்கே வச்சு அந்த மருத்துவ குணம் உடனே அவங்களுக்கு சாரணுன்றதுக்கோசம் அப்போ யார் யார் வந்திருக்காங்களோ, எவ்வளோ பேர் வந்திருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு முண்டு கொடுத்துருவோங்க, சாப்பிட்ருவாங்க. இந்த க இது மட்டும் நம்ம சந்தனம் மட்டும் மகா ஆரத்தி முடிஞ்ச உடனே அவங்களுக்கு போ தீபார்த்தம் வாங்கிட்டு வரும்போது அந்த சந்தனம் கையாலே எடுத்து விட்டுவாருங்க, விட்டுட்டு போயிடுவாங்க. இங்கே வந்து எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கும் அன்னதானம் நடக்குங்க. அந்த அன்னதானம் நடக்கும்போது இந்த பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணாங்க இல்லையா, அந்த பஞ்சாமிர்தம் அனைவருக்கும் அன்னதானத்தை கூட பிளேட்டில் வாழையில வச்சு கொடுத்துருவாங்கங்க. அவர் மட்டும் வந்து யார் ஒருவர் ஐயனுடைய தீர்த்தமும் தேனுமும் ஒரு மண்டலம் காலையில் தீர்த்தம் மாலையில் தேன் அருந்துகிறார்களோ சுத்த சைவமாக இருந்து அவர்களுக்கு எவ்வகை நோயாக இருந்தாலும் சுத்தமாயிடுங்க ஐயா.
ஐயாவோட சாமியோட
ஐயா வந்து நம்ம சுவாமி ஏ எஸ் ராதாகிருஷ்ண சுவாமி அவர்கள் பிப்ரவரி மாதம் ஒன்றாந்தேதி ஒன்று ரெண்டு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாந்தேதி சமாதி ஆயினாருங்க. அவருடைய சமாதி இங்கே தாங்க இருக்குதுங்க.
இயற்கை மரணம்.
அதே மாதிரி வந்து ஐயப்பனுடைய நட்சத்திரமான உத்திர நட்சத்திரத்தில் சமாதி ஆனாருங்க. ஆலயத்தினுடைய தலவிருட்சம் வந்து வில்லு மரம் தாங்க. இந்த ஆலயத்துக்கு வர வேண்டிய வழி வந்துங்க ஐயா, சென்னை மார்க்கமாக வந்து வரணுறவங்களுக்கு சென்னையில் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இரநூத்தி ரெண்டு பேருந்து ஏறி ஆரணி போகிற வண்டியில் திமிரெண்டு இறங்குனாக்கா சரியாக போயிடுச்சுங்க, வந்து இறங்கி வரலாங்க. அப்படியே வேலூர்லேருந்து வர்ற மார்க்கமாக வரவங்களுக்கு வந்து வேலூர்லேருந்து ஆற்காடு, ஆற்காடுலேருந்து ஆரணி டு ஆற்காடு, இது மத்தியில் திமிரி என்ற ஊரில் இறங்கலாங்க. இந்த பக்கத்தில் சேலம் கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்க வந்து திருவண்ணாமலை வந்து திருவண்ணாமலைலேருந்து ஆரணி வந்து ஆரணிலேருந்து ஆற்காடு போகிற பேருந்தில் திமிரின்ற மார்க்கில் இறங்கலாங்க. கோயில் ஆலயம் த நடத்த திறந்திருக்கும் நேரம் வந்து காலை ஒம்போதுலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும், மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரைக்கும். பௌர்ணமி நாளில் காலை ஏழு மணி முதல் மாலை எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும்.
நன்றி வணக்கம் சார்.
வேறு என்ன உங்களுக்கு டவுட் ஒன்றுங்களா?
அதான் நன்றி வணக்கம் சார்.
சரி, சிவாய நம.